அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருச்சியில் இஸ்லாமிய வரலாறு சார்ந்த பழமையான இடங்கள் என்ன இருக்கிறது என்று தேடி பார்த்தபோது விகடனுடைய தளத்தில், அந்த பத்திரிகையுடைய தளத்தில் ஒரு பழமையான கல் பள்ளி, கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட பள்ளி என்று ஒரு பதிவு இருந்தது. அதை தேடி கண்டுபிடித்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். கோட்டை ரயில் நிலையம், ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் என்று கண்டறிய முடிந்தது. அங்கு உள்ளே வந்து பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு அருமையான சிறிய இடம், 2 தூண்கள், சின்ன மெம்பர், அங்கே தொழுகக்கூடிய இடம். ஒரு 30 பேர் தொழுகலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த பழமை மாறாமல் அந்த கல்லை கல்லாகவே வைத்து அப்படியே இதனுடைய பழமை மாறாத இடமாக வைத்திருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், எவ்வளவு பேர் இந்த 1300 ஆண்டுகளாக எவ்வளவு பேர் தொழுக வைத்திருப்பார்கள், எவ்வளவு பேர் தொழுதிருப்பார்கள், எவ்வளவு அற்புதங்கள் நடந்திருக்கும், எவ்வளவு எவ்வளவு வரலாற்றை இந்த இடம் கொண்டிருக்கும் என்று இங்கிருந்து யோசித்து பார்க்கிற போது மிகுந்த நெகிழ்ச்சியான ஒரு மனநிலையை உணர முடிகிறது. நாம் ஒவ்வொரு இடத்திலும் பள்ளிவாசல்களை தேடி பயணப்படுகிறோம். ஒவ்வொரு இடத்திலும் இஸ்லாமிய வரலாற்றை தேடி ஓடுகிறோம். ஒவ்வொரு இடத்திலும் இஸ்லாமிய வரலாறு தந்த விழுமியங்கள் என்ன என்று அடுத்த தலைமுறைக்கு பகிர்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஓட்டமும் இந்த நடையும் இந்த பதிவுகளும் இதற்கான மெனக்கெடல்களும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்றால் நிச்சயமாக இஸ்லாம் என்கின்ற வெளிச்சம் எல்லோருக்கும் கிடைக்க நம்முடைய இந்த வழித்தடங்களும் ஒரு சிறு காரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நிறைய தேடுவோம், இஸ்லாமிய வரலாற்றை அறிவோம். நிறைய நிறைய இஸ்லாத்தை தேடுகிற போது நிறைய நிறைய துன்பங்களும், நிறைய நிறைய இஸ்லாத்தை அறிய முற்படுகிற போது நிறைய நிறைய கவலைகளும் நம்மை விட்டு நீங்கும். அப்படியான ஒரு வரலாற்று வாழ்வியல் இடத்தோடு கிட்டத்தட்ட ரசூல்லாவினுடைய காலத்தில் இங்கே இந்த இஸ்லாம் பரவி இருந்து அதற்கு பிறகு 100 வருடத்திலேயே இது கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் இணையதளத்தில் பார்க்க முடிகிறது. இறைவன் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், இவற்றை உங்களோடு இன்றைக்கு பகிர்ந்து கொண்டதில் பெரிய மகிழ்ச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.